இப்போ ராகு கேது லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லா ஜாதகருக்குமே இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது வந்து பாதிக்குமா? ரெண்டு கல்யாணம் ஆயிருமா? அதாவது வந்து குடும்ப வாழ்க்கை வந்து நிம்மதி இல்லாமல் போயிருமா? கல்யாணம் வந்து நடக்காமையே போயிருமா? லேட்டாக நடக்குமா? இந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா நிறைய விதி விலக்குகள் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ராகு கேது கூட வக்கரமான கிரகங்கள் இணைஞ்சிருக்குது அப்படின்னா அங்கே வந்து அந்த தோஷமானது யோகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குரு பார்வை அல்லது குருவோடு ராகு கேது இணைஞ்சிருந்தது அப்படின்னா அங்கே வந்து நாகதோஷம் அப்படிங்கிறது வந்து அடிபட்டு போயிடும் அப்படிங்கிறது இங்கே நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதே மாதிரி ஆட்சி பெற்ற அல்லது உச்சம் பெற்ற கிரகத்தோடு ராகு கேது இணைஞ்சிருக்குது அப்படின்னா அங்கே வந்து அங்கே தோஷம் வந்து வேலை செய்யாது. அதுக்கும் மேலே அந்த ராகு கேது அந்த திசை வந்து ரொம்ப வயசான காலத்தில் நடக்குது. சிலருக்கெல்லாம் அந்த திசை வராமையே போயிடும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த நாகதோஷம் அப்படிங்கிறது வந்து அங்கே வேலை செய்யாது அப்படின்னு இங்கே எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வந்து நம்ம யோசித்து பார்த்து இந்த ராகு கேது வந்து நம்மளுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் இந்த ராகு கேது நம்ம வாழ்க்கைக்கு பாதிக்குமா, இல்லை இந்த ராகு கேது தோஷம் வந்து அடிபட்டு போயிருமா அப்படிங்கிறத வந்து நம்ம ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்துட்டு தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். எடுத்ததுமே ராகு கேது இருக்குது, இந்த பொண்ணு வேண்டாம், இந்த பையன் வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடக்கூடாது. நிறைய விதி விலக்குகள் இருக்குது. அப்போ இதை நம்ம யோசித்து பார்த்துட்டு தாராளமாக கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கலாம்.